ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jepe JayaPoo Verstyle Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் ரவையும் உருளைக்கிழங்கும் இருந்தால் போதும், இந்த மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸு ரெடி பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் அமுத்திட்டிங்கன்னா நான் இப்போல்லாம் வீடியோ போட்டேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு கப் ரவையும் 3 உருளைக்கிழங்கு அல்லது 4 உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். பெரிய சைஸாக இருந்தால் 2 கூட இருந்தால் போதும். நான் வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 3 எடுத்து நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுட்டேன். மசிச்சு வச்சதுக்கப்புறம் ஒரு கப் ரவையை நம்ம லைட்டாக தாளித்து அதை வேக வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நான் கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம் போட்டு ஒரு கப்பு ரவைக்கு 2 கப் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு ரவைக்கு தகுந்த உப்பையும் சேர்த்திட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துருக்கேன். நம்ம ரவையை கட்டி சேராத மாதிரி நம்ம இந்த மாதிரி கரண்டி அல்லது இந்த மாதிரி பேச்சில் இது போட்டு நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுடலாம், கூல் டவுன் ஆகிட்டும் ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான வந்து ஸ்பைசஸ்ஸு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் எல்லாமே சேர்த்திட்டு நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கோட சேர்த்திட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இது கூட மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம இந்த வேக வச்ச ரவையை ஆறுனதுக்கப்புறம் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இதில் வந்து வடை மாதிரியும் செஞ்சுருக்கிறேன், அப்புறம் ரோல் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒன்று ஸ்கொயர் ஷேப்லேயும் இன்னொன்று செவ்வக ஷேப்லேயும் செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வடை மாதிரி செய்யும்போது இதுலேயும் கூட வடை மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். இந்த செவ்வக ஷேப்பில் இருக்கும்போது ஃபோக்கு வச்சு ஒரு டிசைன் பண்ணிட்டா அதுவே ஒரு டிசைன் ஆயிரும். இதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பேட்சில் வச்சு அதில் ஒரு கோடு மாதிரி போட்டோம்னா அதுவும் ஒரு டிசைன் ஆயிடுச்சு. இப்போ 4 ஷேப்பில் 4 ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இது மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவில் எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம், அல்லது நம்ம ஃப்ரை பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம்.
இது பண்ணிக்கோ ப்ரெஸ்.
நான் வந்து பொரித்து தான் எடுத்துட்டேன். கடாயில் நல்லா மீடியம் சைஸு எண்ணெய் ஊற்றி
அப்படியே. ம்
மீடியம் லெவலில் வச்சுட்டு கருகி விடாத அளவுக்கு நல்லா பொன்னிறமாக போட்டு எடுத்துக்கலாம். இருக்கிறது எல்லாமே ஃபஸ்ட் பேட்ச் செகண்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கிறது எல்லாமே போட்டு போட்டு எடுத்து வச்சுட்டேன்.
இப்போதான் பொரிக்கிறியா? அப்புறம்
இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ தான் ஆஃப் பண்ணணும்.
எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வடிவில் செஞ்சு கொடுக்கும்போது என்னது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட பிள்ளைங்க வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆன் பண்ணு.
நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால நம்மளுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்குது, நம்மளும் விரும்பி சாப்பிட்லாம், பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும்.
தள்ளி தள்ளிடு. ம்
நம்ம கேட்ட உடனே செஞ்சும் கொடுத்துடலாம்.
ஓகே, இது பண்ணிக்கோ.
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இருக்கிற மாவில் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு போட்டு பிரித்து எடுத்தோடனே பிள்ளைங்களுக்கு கொடுத்தாச்சு.
இதை ஊற்றுறேன்.
பிள்ளைங்களும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதிக நேரமும் செலவிடாமல் ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு நம்ம டக்குன்னு ஈஸியாக பிள்ளைங்களை ஸ்நாக்ஸ் கேட்டாலும் நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடும் பொழுது இருந்தாலும் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாம்.
திருப்பி அந்த பக்கம் ஃபோக்கஸ்.
ரவையும் உருளைக்கிழங்கு இருந்தாலும் போதும், செஞ்சிடலாம். இந்த மாதிரி இருக்கிற மாவில் ஸ்நாக்ஸ் செஞ்சு 2-3 டைம் பேட்ச் போட்டு எடுத்து எடுத்து வச்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களை விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங், thanks for supporting, keep supporting. நன்றி, வணக்கம்.